బాగా బాధారా బాగు

தமிழ்நாட்டின் பெருவாழ்வு அரண்மனைகளில் இல்லை அணிவான வீதிகளிலும் இல்லை பெரும்பாலும் இடிசுவர் கொண்ட குடிசைகளிலும் இடைவிடாத உழைக்கும் மக்களிடம்தான் இருக்கின்றது இன்று அவர்களிடையே பஞ்சமும் பிணியும் நோயும் வறுமையும் வாட்டி வதைக்கின்றது அறியாமை காண்டவும் ஆடுகின்றது அங்கெல்லாம் நான் சென்று எத்தனையோ போராட வேண்டும் வழிதவறிய மக்களுக்கு வழிகாட்ட வேண்டும் இறைவன் அளித்த கால்கள் விழும் வரையில் என் கடன் பணி செய்து கிடப்பதே ஆகும் மன்னா உன் அன்புக்கு வணங்குகிறேன் எனக்கு நிறைவு ஓடு ஓடு நெல்லு கிடைக்கணும்னா நிக்காத இந்த பஞ்ச காலத்திலே காரியாசம் படிகளை காட்டி நாம எல்லாம் பட்டினி கிடக்க வேண்டியதுதான் ஐயா நீங்களெல்லாம் எங்கே போகிறீர்கள் எங்கே போறோமா இந்த பஞ்ச காலத்துல காரி ஆசம் தங்கிட்டு இருக்கிற நிலையெல்லாம் ஏழைங்களுக்கு தர்மம் செய்யறாரா நீயும் போய் வாங்கிக்கிட்டு போறியா என்னமோ பேசிக்கிட்டு நிக்கிறிய காரியாசான் என்பது நீர்தானே ஆம் அரசாங்கத்திற்கு செலுத்த வேண்டிய நெல்லை பெற வந்தோம் நெல் இப்பொழுது இல்லை அடுத்த ஆண்டு தர்மம் செய்து விட்டீரோ தகடூர் அரசன் அதிகமான நெடுமாலஞ்சியின் ஆணை உண்மை சிறைப்பிடிக்கின்றோம் சாரியசமான காதல் பிடிச்சிருக்காங்க தடிவிட்டு வாங்க

மக்கள் வாழ்ந்தால்தான் மன்னருக்கு வாழ்வு என்பதை நீ மறந்தாயா போல் உயர்வான் இதை நீ உணரவில்லையா அன்னையே மன்னிக்க வேண்டும் தங்களது அரிய மொழிகள் என் அகக்கனை திறந்தன தாரியாசானை இப்பொழுது விடுதலை செய்ய சொல்கிறேன் இருந்தும் நாட்டில் ஏன் பஞ்சம் உண்டாகிறது பசியல் உண்டாகிறது அதியா உன் நாட்டில் பஞ்சம் வரலாமா கரை தண்ணீர் வகியோடி ஓடி உள்ள பொசியுமா நல்லார் ஒருவர் உளரேல் நல்லார் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லோ பெய்யும் மழை பயன் உலகின் கே வாதி உணந்த பயன் உலகின் கேத்தரும் தரும் நீதிமுறை வலுவ வேதியே நீதி முறை வழுவ ஏதியே எல்லோரும் பெய்யும் மழை உலகில் நல்லார் i مرا